இதற்கு முந்தைய திருப்பாட்டில் இறை அருள்நிலை என்பதனை காட்டிய மாணிக்க வாசக சுவாமிகள் அந்த சிவானுபவ நிலைக்கு காரணமாவது இறைவனின் திருவருளே ஆகும் என்று அறிவுறுத்திய மாணிக்க வாசக சுவாமிகள் இந்த திருப்பாட்டில் அந்த திருவருள் எவ்வாறு பொழிகின்றது என்ற முறையை மழை பொழியும் எடுத்துக்காட்டால் நமக்கு உணர்த்துகின்றார். பொய்கையிலே நீராடுகின்ற பெண்கள் அந்த பொய்கையில் இருக்கும் நீர் என்பது மழையால் வந்ததென்று உணருகின்றனர். எனவே மேகத்தை பார்த்து எங்கள் இறைவி உமாதேவியார் எவ்வாறு திருவருள் பொழிகின்றாளோ அதே போல நீயும் மழை பெய்வாய் என்று பாடுகின்றனர். பாவை நோன்பின் இலக்கணங்களில் ஒன்று, பாவை பாட்டின் இலக்கணங்களில் ஒன்று மழை வேண்டி பாடுவது. அது இந்த பாடலில் அமைந்திருக்கின்றது. இந்த பாடலில் மழையை தரும் மேகத்தை அழைத்து அதனை உமாதேவியாருக்கு உவமையாக கூறி ஒப்பிட்டு பாடும் அழகு அமைந்திருக்கின்றது. பெண்கள் பாடுகின்றனர், மேகமே, நீ வெண்மேகமாக இருந்து கடலிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு வானத்தின் மேலே கருப்பு நிற மேகமாக வந்து இடியை இடித்து மின்னல் வெட்டி வானவில் தோன்றுமாறு மழை பொழிய வேண்டும். எவ்வாறு எனில், உமாதேவியாரின் கருமை நிற திருமேனி போல நீ கருமை நிறம் கொள்ள வேண்டும். நீ கடலிலிருந்து நீரை எடுத்து முகர்ந்து கருமை நிறம் கொள்ள வேண்டும். உமாதேவியாரின் சிறிய இடை போல உன்னிடம் மின்னல் தோன்ற வேண்டும். உமாதேவியாரின் பாதச் சிலம்பொலி போல இடி முழக்கம் செய்ய வேண்டும். உமாதேவியாரின் திருப்புருவங்கள் போல வானவில் தோன்ற வேண்டும். உமாதேவியார் உயிர்களுக்கு எவ்வாறு அருள் சுரக்கின்றாளோ, அருள் மழை பொழிகின்றாளோ, அதே போல நீயும் மழை பொழிய வேண்டும் என்று பாடுகின்றனர். இந்த பாடலை மனோன்மணி உள்ளிட்ட ஒன்பது சக்திகளின் கூற்றாக அவர்கள் பாடுவதாக அமைத்து கொண்டால் இந்த ஒன்பது சக்திகளும் பராசக்தியை நோக்கி பாடுவதாக இந்த பாட்டு அமையும். இந்த திருப்பாடலில் அம்பிகையாகிய உமாதேவியாரை உடையாள் என்றும் எம்மை ஆளுடையாள் என்றும் எம்பிராட்டி என்றும் நம் தம்மை ஆளுடையாள் என்றும் அவள் என்றும் ஐந்து முறையாக கூறி பாடி அழைக்கின்றனர். இது பெருமாட்டியின் ஐந்து சக்திகளை குறித்து நிற்கின்றது. தனாதருளின் பஞ்சவித ரூப பரசுகமா என்பது கந்தர் கலிவெண்பா என்ற நூலில் குமரகுருபர சுவாமிகள் அருளியது. அந்த ஐந்து சக்திகள் பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்ற சக்திகள் ஆகும். கிரியாசக்தியால் உயிர்களை செயல்படுத்தி அவர் அவர்களின் புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப பயன்களை கட்டுப்படுத்தி அந்த கிரியாசக்தி தொழில் புரிவதால் அதனை இந்த பாடலில் உடையாள் என்ற சொல் குறிக்கின்றது. எனவே உடையாள் என்பது கிரியாசக்தியை குறிக்கின்றது. எம்மை ஆளுடையாள் என்ற தொடர் ஞானசக்தியை குறிக்கின்றது. இன்ப துன்பங்களினால் பக்குவம் பெற்ற உயிர்கள் அழியாத இன்பமாகிய அதனை முக்தி இன்பத்தை நாடுவதே நாடும் அந்த உணர்ச்சியே ஞானமாகும். அதனை ஞானசக்தி கூட்டுவிக்கின்றது. ஞானசக்தி இந்த உணர்வை உயிர்களுக்கு கூட்டுவித்து உயிர்களை ஆட்கொள்ளுகின்றது. எனவே எம்மை ஆளுடையாள் என்பது ஞானசக்தியை குறிக்கின்றது. இவ்வாறு நல்லறிவாகிய ஞானத்தை நாடும் உயிர்களை தம்பால் ஈர்த்து ஆட்கொள்ளும் சக்தியை இச்சாசக்தி என்பர். அதனை இந்த பாடலில் எம்பிராட்டி என்ற சொல் குறிக்கின்றது. இவ்வாறு கிரியா ஞான இச்சாசக்திகளோடு கலந்து நின்று உயிர்களுக்கு பக்குவம் வருவிக்கும் திரோதான சக்தியே ஆதிசக்தி என்ற நான்காவது சக்தியாகும். அதனை இந்த பாடலில் நம் தம்மை ஆளுடையாள் என்ற சொற்றொடர் குறிக்கின்றது. உயிர்களுக்கு பக்குவம் வந்த பொழுது இருவினை ஒப்பு, சக்தி நிபாதம், மல பரிபாகம் முற்றிய பின் பராசக்தியின் அருளினால் சிவ அனுபவம் உண்டாகும். அந்த பராசக்தியை இந்த பாடலில் எந்த ஒரு அடைமொழியும் இன்றி அவள் என்று குறிப்பது இந்த பாடலில் அமைந்திருக்கின்றது. அவள் என்பது பராசக்தியை குறிக்கின்றது. இவ்வாறு உமாதேவியாரை ஐந்து வகையாக இந்த பாடலில் அழைப்பது என்பது ஐந்து சக்திகளை உணர்த்தி நிற்கின்றது. இவ்வாறு இந்த உலகம் நலம் பெறுவதற்காக மழை பொழிவது போல உயிர்கள் அனைத்தும் முக்தி நலம் பெறுவதற்காக அம்பிகையின் அருள் மழை பொழிய வேண்டும் என்பது இந்த பாட்டின் உட்கருத்து. திருச்சிற்றம்பலம்.